விலங்குகளுக்கும் பரவும் கரோனா. மயிலாடுதுறை மயூரநாதர் கோவில் யானை அபயாம்பாளுக்கு முன்னெச்சரிக்கையாக கபசுர குடிநீர், மூலிகை சாம்பிராணி கொடுத்த யானை பாகன். தமிழகத்தில் கரோனா தொற்றின் இரண்டாவது அலை வேகமாக பரவி வருகிறது. மனிதர்களிடையே மட்டுமே பரவி வந்த கரோனா தற்பொழுது விலங்குகளுக்கும் பரவும் என்ற தகவலும், ஐதராபாத்தில் உள்ள நேரு விலங்கியல் பூங்காவில் உள்ள சிங்கங்களுக்கு அண்மையில் கரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட சம்பவமும் வனவிலங்கு ஆர்வலர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை மயூரநாதர் கோவிலில் கரோனா பரவலை தடுக்க பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த குடிநீரை மயூரநாதர் கோவில் யானை அபயாம்பாளுக்கும் வழங்கினர் கோயில் பாகன் வினோத். மேலும் யானைக்கு மூலிகை சாம்பிராணி புகை போட்டு யானைக்கு எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார் கோவில் பாகன்.
ம். குட். அரே. ம்.
இல்ல, சாப்பாடு எடுத்துருவாங்க.
இப்போ தூவுங்க, மேலே தூவுங்க. அது பொடியை தூவு, நான் அதை எடுத்துக்கினேன். இப்படி மேலே தூவு பொறுமையாக.
ம். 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 அதே இங்க வா. சாமான் போடு.